ஈழத்தமிழர்களினுடைய இன்னல் தொடர்பான பிரச்சனையை 10ஓடு 11ஆக மாத்திரமில்லாமல் அதற்கு மேலான ஒரு கீழ்நிலைக்கு இட்டு சென்று விட்டது. சுமார் 10,000க்கும் மேற்பட்ட செல்களை யுக்ரைனும் சுமார் 20,000க்கும் மேற்பட்ட செல்களை ரஷ்யாவும் பிரயோகித்திருந்த நிலையில் அமெரிக்காவை நாங்கள் முதலாய நாடாக எடுத்துக்கொண்டாலும் அது கூட தனது வகி பங்கு பாத்திரத்தில் எவ்வாறு செய்கின்றது என்கின்ற ஒரு நிலை இல்லாமல் செல்வதுதான் அதற்கான காரணம். அதனுடைய நடவடிக்கைகள் என்பன அனைத்துமே தோல்விகளில் முடிவதற்கான காரணம். அது ஒரு தலைமைக்காக தகுதியான நாடா என்கின்ற கேள்வியை பலமாக எழுப்பும். நேட்டோவில் இணைந்தால் தனது பாதுகாப்பிற்கு பங்கம் ஏற்படும் என்று ரஷ்யா நினைப்பது என்பது ரஷ்யாவை பொறுத்தவரையில் தனது எதிரி எல்லைக்கு வந்துவிட்டான் என்கின்ற ஒரு கூதாவில் அவர்கள் அந்த தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள் என்பதை காட்டுவதற்காகத்தான் இந்த 34,000 பேரின் அழிவு என்பது வந்து நிற்கின்றது.
அவசரமா கேஷ் தேவைன்னு வரும்போது அடுத்தவங்கள்ட்ட நாங்க கேட்கறதையும் விட எங்களுடைய நகையை அடகு வைக்கிறது வசதியானது. வட்டி அதிகமா இருக்குமோ இல்ல நகை பாதுகாப்பா இருக்குமோன்னு நீங்க நினைக்கலாம். அதுக்காகத்தான் நான் கேஷ் பாயிண்ட்ல அடகு வைக்க வந்திருக்கிறேன். மிக குறைந்த வட்டி, லாக்கர்ல வைக்கிற மாதிரி நகைய பாதுகாப்பா வச்சிருக்கிறாங்க. இதை விட என்னங்க வேணும்?
Cash Point, money transfer, currency exchange, cheque cashing, cash for gold, gold loans அனைத்துக்கும் கேஷ் பாயிண்ட்.
மீண்டும் மற்றொரு செய்தியின் பின்னணி நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய தினம் பேச போகின்றோம் என்னவென்றால் போர்கள் பற்றி, உலகத்தில் நடைபெறுகின்ற போர்கள், அதாவது குறிப்பாக சொல்ல போனால் உக்ரைன் ரஷ்யா போர், israel gaza போர், இவைகள் பற்றி பேச போகின்றோம். இவைகள் பற்றிய தகவல்களை பெறுவதற்காக சுரேஷ் சர்மாவை இணைத்துக் கொள்ளப் போகின்றோம். வணக்கம் சுரேஷ் சர்மா.
வணக்கம் சுதர்சினி, வணக்கம் நேயர்களே.
ஆமா, மீண்டும் வரவேற்கின்றோம் உங்களை நிகழ்ச்சிகளுக்கு. இந்த போர் இன்னுமே நாங்கள் இந்த போர்களை பற்றி விவாதித்துக் கொண்டிருக்கின்றோம் என்று கூற முடியுமா? அது அதனோடு தொடர்ச்சியாக இந்த உலகம் வந்து ஏன் இவ்வாறானதொரு ஆபத்துக்குள் செல்லுகின்றது அப்படி சொல்லி நினைக்கின்றீர்கள்? குறிப்பாக இந்த போர்கள், அதாவது உக்ரைன் ரஷ்ய போர்கள், gaza israel போர்கள், இந்த விவகாரங்கள் வந்து இலங்கை தமிழர்களாகிய எங்களுக்கு எவ்வாறான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படி சொல்லி நினைக்கின்றீர்கள்? அடுக்கடுக்கான கேள்விகள், பதில் தாருங்கள்.
ஆமாம், அதாவது வந்து உங்களுடைய முதலாவது கேள்வி எவ்வாறான இந்த போர்கள் எவ்வாறு ஏற்படுகின்றன என்றால், போர்களின் தொடக்கம் என்பது போட்டி, பொறாமை அல்லது தலைமைத்துவம் அல்லது யார் பெரியவர் என்பதற்கான கேள்வி. தனி மனிதர்களிடையே ஏற்படுவது போன்று நாடுகளிடையே இவ்வாறான போட்டிகள் ஏற்படுவதற்கு காரணம் ஒரு தகுந்த தலைமை இல்லாத காரணம் தான் அதற்கு காரணம். அமெரிக்காவை நாங்கள் முதலாய நாடாக எடுத்துக்கொண்டாலும் அது கூட தனது வகி பங்கு பாத்திரத்தில் எவ்வாறு செய்கின்றது என்கின்ற ஒரு நிலை இல்லாமல் செல்வதுதான் அதற்கான காரணம். அதனுடைய நடவடிக்கைகள் என்பன அனைத்துமே தோல்விகளில் முடிவதற்கான காரணம். அது ஒரு தலைமைக்காக தகுதியான நாடா என்கின்ற கேள்வியை பலமாக எழுப்பும். மறுபக்கமாக அந்த தலைமைத்துவத்திற்கான போட்டிகளில் மறுதரப்புகள் ஈடுபடுவதும் தங்களுடைய பாதுகாப்பு குறித்து அதீத பயம் கொள்வதும் இவர்களுக்கான காரணம். இப்பொழுது உக்ரைன் நேட்டோவில் இணைந்தால் தனது பாதுகாப்பிற்கு பங்கம் ஏற்படும் என்று ரஷ்யா நினைப்பது என்பது ரஷ்யாவை பொறுத்தவரையில் தனது எதிரி எல்லைக்கு வந்துவிட்டான் என்கின்ற ஒரு கூதாவில் அது குறித்த பயமும் அது குறித்த விசனமும் அவர்களை உக்ரைன் மீதான தாக்குதல்களுக்கான வழிகளை ஏற்படுத்தி கொடுத்தது. அதே போன்றதொரு நிலை பல பல இடங்களிலும் ஏற்படுவதற்காக அவர்களுக்கு உள்ள மனப்பயங்கள் அல்லது பிராந்திய ஆளுமை பயங்கள் தான் அந்த காரணம். ஆனால் அனைவருக்குமே தெரிந்த ஒரு விடயமும் இந்த 100 ஆண்டுகளில் பல நூறு ஆண்டுகளாக இந்த காலம் எங்களுக்கு போதித்து வருகின்ற விடயமும் யாதெனில், போர்கள் என்பவை வெல்லப்பட முடியாதவை. போர்கள் என்பவை கடைசியில் ஒரு பேச்சுவார்த்தை மூலமான தீர்வுக்காகத்தான் செல்ல வேண்டும். அவை எப்பொழுதுமே அவ்வாறான நிலைமையில் தான் முடிவும். அதை விட அந்த எதிர்பார்க்கின்ற தரப்புகள் கூட தாங்கள் எடுத்துக்கொண்ட விடயங்களை அடைய முடியாமல் போகின்ற அவலங்கள் கூட நடைபெறுகின்ற சந்தர்ப்பங்களை வரலாறுகள் பல பல தசாப்தங்களாக என்று கூறாமல் பல பல நூற்றாண்டுகளாக விட்டு வைத்தாலும் இந்த மனித இனம் என்பது தனது மகோன்மையை மழுங்கடிக்கின்ற ஒரு விதமாக இந்த போர் என்கின்ற கொடிய ஒரு அணுகுமுறைக்குள் செல்வதும், தாங்கள் செய்த ஆயுதங்கள் பத்தாண்டுகளின் பின் அவை காலாவதியாகும் என்பதால் அவற்றை பாவிப்பதற்கான களங்களாக மற்ற நாடுகளை தேர்ந்தெடுப்பதும் தான் அந்த உங்களுடைய முதலாவது கேள்விக்காக இந்த போர் எவ்வாறான நிலையில் நடைபெறுகின்றது அல்லது ஏன் இவ்வாறு நடைபெறுகின்றது என்ற கேள்விக்கான பதிலாக இருக்க முடியும். அடுத்ததாக இந்த உலகம் என்பது இவ்வாறுதான் செல்லும், இதில் நாங்கள் எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்த முடியாது. குறிப்பாக இந்த பெரும் இடர் தொற்று நோய் அல்லது பெரும் தொற்று நோயிலிருந்து உலகம் மீள்கின்ற வகையில் செல்கின்ற ஒரு காலத்தில் அந்த பணப்புழக்கத்திற்காக பெரும் தொற்று நோய் காலத்தில் பெரிதாக பணங்கள் எல்லாம் அச்சடிக்கப்பட்டு, அதாவது அந்த பணம் அச்சடிப்பதில் கூட அந்த பொருளாதார வகையில் பல வகைகள் இருக்கின்றன. அதாவது தகுதிக்கு ஏற்ற வகையில் அல்லது இந்த மிதக்க விட்ட பொருளாதாரத்தில் பணங்கள் எல்லாம் அச்சிடப்பட்டு மக்களுக்கெல்லாம் அந்த காலத்தில் அவர்களுக்கு தேவையானவற்றை எல்லாம் வழங்கி அதிலிருந்து மீள் வருகின்ற பொழுது ரஷ்யா எடுத்த ஒரு சிறுபிள்ளைத்தனமான முடிவு என்றுதான் கூற வேண்டும். அது அங்கே உக்ரைன் போர் இறங்கி தொடங்க வைத்தது அல்லது அமெரிக்கா அதற்கான வழிவகைகளை ஏற்படுத்தி கொடுத்தது. அதே போல gaza வில் கூட நீங்கள் பார்த்தீர்களானால் இந்த hamas என்பவர்கள் எந்த திட்டத்துடன் அந்த போரை வைத்திருந்தார்கள் அல்லது தாங்கள் இவ்வாறான ஒரு தாக்குதல் நடத்தினால் அதன் பிரதிபலன்கள் எவ்வாறு இருக்கும், அதன் பின் மக்களை எவ்வாறு பாதுகாப்பது என்பது போன்ற திட்டங்கள் எதுவுமே இல்லாமல் அவர்கள் அந்த தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள் என்பதை காட்டுவதற்காகத்தான் இந்த 34,000 பேரின் அழிவு என்பது வந்து நிற்கின்றது.
ம்ஹும்.
அல்லது இந்த அழிவை அவர்கள் விரும்பித்தான் இந்த தாக்குதலை நடத்தினார்களா, அல்லது இதன் மூலம் ஒரு தீர்வு, அல்லது இதன் மூலம் இஸ்ரேலை இனங்காட்ட முடியும் என்று நடத்தினார்களா என்ற பல கேள்விகள் இருக்கின்றன. ஆனால் அவர்களுக்கு இஸ்ரேலின் பலம் என்பது தெரிந்த ஒரு விடயமாக இருந்திருந்தது. அதன் மூலம் தாங்கள் இருக்கின்ற இடம், தங்களுடைய நில அமைப்பு, தங்களுக்கு எவ்வாறு தாங்கள் எங்கே சென்றடையலாம் போன்ற பல விடயங்கள் எல்லாம் தீர்மானிக்கப்படாதவையாக ஒரு செய்யப்பட்ட தாக்குதலாக நாங்கள் அதனை பார்க்க முடியும். ஆனால் அதனைத்தான் பார்த்து கொண்டிருந்தது போல israel கூட அவர்களுடைய வன்மத்தை காட்டுவதாகவும் இதனை செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
ம்ஹும்.
இந்த இலங்கை தமிழர்களுக்கு அல்லது ஈழத்தமிழர்களுக்கு அல்லது இலங்கைக்கு இது எவ்வாறு பாதிப்பை ஏற்படுத்தும் என்றால், இலங்கைக்கு இது பெரிய பாதிப்பு. இலங்கையை பொறுத்தவரையில் இந்த போர்களின் தாக்கம் என்பது பெரிது. அவர்கள் பண வறட்சியிலிருந்தும் பொருளாதார வீழ்ச்சியிலிருந்தும் மீள்வதற்கான முயற்சிகளில் பெரிய சிரமங்களை எதிர்கொள்ள வேண்டி வரும். அதற்கான காரணங்களாக இருப்பவை இந்த பொருளாதார பணவீக்கம் மற்றும் பொருளாதார நிலைமைகளில் ஏற்பட்டுள்ள போக்குவரத்து சிரமங்கள் காரணமாக ஏற்பட்டுள்ள விலையேற்றம் என்பன.
ம்ஹும்.
விலையேற்றங்கள் என்பன வெளிநாடுகளில் இருந்து அவர்களுடைய இறக்குமதியை மாத்திரமல்லாமல் அவர்களுடைய நாடுகளுக்கு வர வேண்டிய உல்லாச பயணிகளின் தொகை போன்ற பல விடயங்களிலும் மாற்றங்களை ஏற்படுத்துவதோடு அவர்களுடைய ஸ்திரத்தன்மை, எந்த நாட்டுடன் தொடர்பு கொள்வது என்பது குறித்த தேவைகளை இப்பொழுது பார்த்தீர்களானால் ஈரானுடன் தொடர்பு கொள்ள முடியாது. ஆனால் ஈரான் தான் 93 விழுக்காடு எண்ணெயை அவர் ஈரானின் பொருளாதார தடை விதிக்கப்படும் மட்டும் வழங்கி கொண்டிருந்தது.
ம்ஹும்.
அவ்வாறான பல சந்தர்ப்பங்கள் அவர்களை அந்த ஒட்டுமொத்த இலங்கையாக பாதிப்பிற்கு உள்ளாக்குகின்றது. தமிழர்கள் என்ற ரீதியில் பாதிப்பை பார்ப்போமாக இருந்தால் தமிழர்களுடைய பிரச்சனை என்பது அந்த சமபங்கற்ற பிரச்சனையாக 2009 மாறிய பொழுது இந்த அவர்களுக்குரிய ஒரு தலைமை என்பது தேடல் முயற்சி இடம்பெற்று அவர்களுக்குரிய தேவைகளில் அல்லது அவர்களுக்குரிய பிரச்சனைகளுக்குரிய தீர்வாக இந்த மேற்குலக நாடுகள் மேற்கொண்டிருந்த பல பின்னோட்டமான அல்லது பின்புல வேலைகள் எல்லாம் முக்கியத்துவம் இழந்து இப்பொழுது அவர்களுடைய கருத்தியல் என்பது gaza மீதோ israel மீதோ உக்ரைன் மீதோ அல்லது ரஷ்யா மீதோ அல்லது வேறு சூடான் போன்ற பல தேசங்களுக்கு மாறி செல்கின்ற ஒரு நிலைமையை ஏற்படுத்தி ஈழத்தமிழர்களினுடைய இன்னல் தொடர்பான பிரச்சனையை 10ஓடு 11ஆக மாத்திரமில்லாமல் அதற்கு மேலான ஒரு கீழ்நிலைக்கு இட்டு சென்று விட்டது.
ம்ஹும்.
எனவே இது அந்த அதாவது வந்து தீர்வுகளை நோக்கி அல்லது அங்கே ஒரு அந்த ரிகன்சிலியேஷன் என்கின்ற ஒரு மீள் பரிசோதனை அல்லது ஒரு இந்த இனங்களுக்கிடையேயான பிரச்சனைகளை ஆராய்தல் போன்ற விடயங்களில் செலுத்தப்பட்ட அக்கறைகள் எல்லாம் தாமாகவே தவிர்க்கப்பட்டு விட்டன.
ம்ஹும்.
மறுபக்கமாக இன்னும் ஒன்று, இந்த இந்தியா போன்ற தரப்புகள் கூட தங்களுடைய நலனை பாதுகாப்பதற்காக தற்பொழுது இந்த தமிழர்களுடைய பிரச்சனை என்பதை விடுவதை, அதாவது வந்து தவிர்ப்பதற்கான ஒரு தேவையை தற்போதைய போர்க்களங்கள் எல்லாம் ஏற்படுத்தி இருக்கின்றன என்பதுதான் உங்களுடைய கேள்விக்கான பதிலாக இருக்க முடியும் சுதர்சினி.
ம்ஹும். நன்றி அந்த தகவலுக்கு. அடுத்ததாக அமெரிக்க காங்கிரஸ் வந்து 61 பில்லியன் டாலரை அபகரித்திருக்கின்றது. இது எவ்வாறு உக்ரைனுக்கு உதவும் அப்படி சொல்லி நினைக்கின்றீர்கள்? அது மட்டுமில்லாமல் உக்ரைனில் இந்த போரில் வந்து உக்ரைன் வெல்லக்கூடிய சாத்தியங்கள் இருக்கின்றதா? அது பற்றி குறிப்பிடுங்க.
போர் வெல்லப்பட முடியாதது, அதனை நாங்கள் எழுந்த முடிவாகவே எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் தக்க வைத்திருத்தல் என்பதற்காக இந்த பண உதவிகள் என்பது அவர்களுக்கு உதவி அளிக்கும்.
ம்ஹும். ம்ஹும்.
6 மாத கால இழுத்தடிப்பு அக்டோபர் மாதத்தில் ஆரம்பிக்கப்பட்டு இந்த இழுத்தடிப்பு காரணமாக 2 விடயங்கள் நடந்திருக்கின்றன. ஒன்று, ரஷ்யா பல பிரதேசங்களில் தங்களது நிலைமைகளை அதிகரித்து, அதாவது அதிக பிரசன்னங்களை ஏற்படுத்தி அல்லது அதிக பிரதேசத்தை கைப்பற்றி இந்த போரில் முன்னேற்றம் செய்வதற்கான ஒரு முயற்சியை மேற்கொண்டிருந்த பொழுது இந்த பணம் என்பது வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த பணம் என்பதில் 80% மேலானது ஆயுதங்களாகத்தான் வழங்கப்படும் இந்த 61 பில்லியன் என்பதில். எனவே அவர்களுடைய போரரங்கு மாற்றத்திற்கு இது உதவப் போகின்றது. அந்த வகையில் இது ரஷ்யாவிற்கு ஒரு பேரிடி.
ம்ஹும்.
ரஷ்யா வந்து 6 மாதங்களாக இந்த 61 பில்லியன் டாலர்கள் என்பது கொடுக்கப்படுவது தொடர்பான இழுத்தடிப்பு இடம்பெறுகின்ற பொழுது அவர்கள் தங்களால் தாக்குதலை இன்னும் மேல் நோக்கி நகர்த்த முடியும் என்ற வகையில் இந்த வாரம் அவர்கள் அதிக தாக்குதலை ஆரம்பித்திருந்தார்கள். கடந்த வாரம் கூட அதனை நாங்கள் கண்கூடாக பார்க்கக்கூடியதாக இருந்தது. அவ்வாறான தாக்குதல்கள் எல்லாம் இனி சிதைந்து போகக்கூடிய சான்றுகள் இங்கே வருகின்றன. எனவே இது உக்ரைனை பொறுத்தவரையில் தாக்கு பிடித்தல் அல்லது இந்த கடந்த 6 மாதங்களில் இழந்த பிரதேசங்களை, அக்டோபர் மாதத்திலிருந்து இழந்த பிரதேசங்களை கைப்பற்றுதல் போன்றவற்றிற்கான வழிவகைகளை ஏற்படுத்தினாலும் பல உயிரிழப்புகளை இந்த 6 மாதமும் ஏற்படுத்தி இருந்தது.
ம்ஹும்.
ரஷ்யாவிற்கு குறைவான உயிரிழப்பை ஏற்படுத்தி இருந்தது என்றால் உக்ரைனிடம் அந்த ஆயுத பலம் என்பது இல்லை. ஆயுத பலம் என்பது இல்லாத காரணத்தால் அவர்களால் பல போரரங்குகளில் பொருத முடியாமல் இருந்தது. ஒரு நாளைக்கு சுமார் 10,000க்கும் மேற்பட்ட செல்களை உக்ரைனும் சுமார் 20,000க்கும் மேற்பட்ட செல்களை ரஷ்யாவும் பிரயோகித்திருந்த நிலையில் உக்ரைனுக்கு அந்த நிலையில் வீழ்ச்சி ஏற்பட்டிருந்தது. ஏனென்றால் இங்கிருந்து செல்கின்ற அந்த தொகை என்பது குறைந்திருந்தது.
ம்ஹும்.
எனவே அந்த நிலையில் இப்பொழுது இவர்கள் கொடுத்திருக்கின்ற ஊட்டம் என்பது அவர்களுக்கு ஆதரவான நிலைக்கு ஏற்படுத்தும். மறுபக்கமாக உக்ரைனுக்கு ஐரோப்பிய நாடுகள் உதவி வழங்குவதில் இந்த 6 மாத காலமும் பெரிய ஒரு முன்னேற்றம் காணப்பட்டிருக்கின்றது. அமெரிக்கா பின்னடித்துக் கொண்டிருந்த அல்லது தங்களுடைய சட்டவாக்க மன்றங்களில் அந்த இன்னுமே அனுமதி பெறாமல் இருந்திருந்த காலகட்டம் என்பது ஐரோப்பிய நாடுகளை உக்ரைன் விவகாரத்தில் அதிக பங்களிப்பு வழங்க வைத்திருந்தது. எனவே அதுவும் அவர்களுக்கு ஒரு ஆரோக்கியமான முடிவு.
ம்ஹும்.
அந்த இரண்டையும் தான் உங்களுக்கு இந்த பதிலாக கூற முடியும். அதாவது உக்ரைன் இந்த பணத்தை அல்லது இந்த பொருளாதார உதவியை நிச்சயமாக வைத்து தங்களுடைய நிலையில் மேம்படுத்தலை கொண்டு வரலாம். ஆனால் அது தக்க வைத்தல் என்கின்ற நிலையில் தான் இருக்குமே ஒழிய போரின் வெற்றி என்கின்ற நிலையிலோ அல்லது ரஷ்யா பிடித்த இடங்களிலிருந்து ரஷ்யாவை மீள திருப்பி அனுப்புதல் என்ற நிலையிலோ எவ்வாறான முடிவுகளை அது ஏற்படுத்தும் என்பது ரஷ்யாவின் நடவடிக்கைகளை பொறுத்து தான் இருக்கின்றது.
ம்ஹும். இப்பொழுது ரஷ்யாவை பார்த்தால் ரஷ்யாவினுடைய பொருளாதார நிலைமைகள் எவ்வாறு இருக்கின்றன? ரஷ்யா வந்து இந்த போர் தயாரிப்புகளில் எவ்வாறு ஈடுபடுகின்றது? அது மட்டுமில்லாமல் நீங்கள் கூறியிருந்தீர்கள் போர் வந்து வெல்லப்பட முடிய கூடாதது அப்படி சொல்லி கூறியிருந்தீர்கள். ஆனால் கூட பலமாக பேசப்பட்டு வருகிறது ரஷ்யா வந்து இந்த போரில் வெல்வதற்கான சாத்தியங்கள் இருப்பதாக. அது பற்றி குறிப்பிடுங்க.
ஆமாம், இது வெல்லப்படக்கூடாது என்பதை விட வெல்லப்பட முடியாதது. இந்த போரின் முடிவு எவ்வாறு இருக்கும் என்றால், சில பிரதேசங்களை தக்க வைப்பதில் உக்ரைன் வெற்றி பெறலாம், சில பிரதேசங்களை கைப்பற்றுவதில் ரஷ்யா வெற்றி பெறலாம், அல்லது அந்த பின்வாங்குவதில் கூட வெற்றி பெறலாம்.
முடியாது. ம்ஹும்.
தந்திரோபாய பின்வாங்கல் மூலம்.
ம்ஹும்.
இப்பொழுது கிரிமியா என்கின்ற பிரதேசம் 2014ஆம் ஆண்டு கைப்பற்றப்பட்ட பிரதேசத்திற்கான ஒரு பெரிய, அதாவது பெரிய செலவில் செய்யப்பட்ட பாலம் என்பது தற்பொழுது பெரிய ஆபத்திற்குள்ளாகியுள்ளது. அந்த பாலத்தின் தகர்ப்பில், முழுமையான தகர்ப்பில் உக்ரைன் ஒரு கட்டத்தில் வெற்றி பெறுமாக இருந்தால் ரஷ்யாவிற்கு அது ஒரு பெரும் தோல்வியாக முடியும். ரஷ்யாவினுடைய கடற்படை என்பதை உக்ரைன் என்பது தற்பொழுது ஈடாட வைத்துள்ளது. அது போன்ற நிலைகளில் நீங்கள் கேட்ட அந்த பொருளாதார நிலைமை என்பது ரஷ்யாவை பொறுத்தவரையில் இன்னுமே அது வீழ்ச்சி அடைகின்ற நிலைக்கு வரவில்லை. அதற்கான காரணங்கள் என்னவென்று சொன்னால், ரஷ்யா தற்பொழுது முன்னெப்போதும் இல்லாத வகையில் ஒரு நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்றது. பெண்களை போரரங்குக்கு அனுப்புதல், அதாவது வந்து பெண்களை கனரக வாகனங்கள், ட்ரக் போன்ற வாகனங்கள், சாமான்களை கொண்டு செல்வதற்கு, ஆயுதங்களை கொண்டு செல்வதற்கு எல்லாம் முதலது ஆண்களால் செய்யப்பட்ட வேலைகள். இப்பொழுது அவர்களுடைய அந்த வேலைகளுக்கெல்லாம் பெண்கள் எல்லாம் உள்வாங்கப்படுகின்றார்கள். அவர்களுடைய சம்பளங்கள் எல்லாம் கொடுக்கப்படுகின்றன தாராளமாக.
ம்ஹும்.
அதே போல இந்த ஆளில்லா விமானம் என்கின்ற தயாரிப்புகளில், ட்ரோன் தயாரிப்புகளில் எல்லாம் பதின்ம வயதினர்கள் அல்லது டீனேஜர்ஸ் அல்லது இளம் பராயத்தினர் என்பவர்கள் ஈடுபடுத்தப்படுகின்றார்கள். அவ்வாறான தொழிற்சாலையில் என்றால் அவர்களுக்கான உற்பத்தி திறன் தேவை என்பதற்காக.
எனவே அதனுடைய பொருளாதார வீழ்ச்சி என்பது இந்த ஆண்டு அது எவ்வாறு இன்னும் ஒரு 2-3 மாதங்களுக்கு போரில் தாக்கு பிடிக்கப் போகின்றது என்பதில் இருந்து சில வேளைகளில் ஒரு வீழ்ச்சி நிலையை கூட சந்திக்கலாம். என்றால் இப்பொழுது அமெரிக்கா வழங்கி இருக்கின்ற உதவி மற்றும் ஐரோப்பிய வழங்கி இருக்கின்ற உதவி என்பன உக்ரைனுக்கு ஒரு பெரிய பலத்தை கொடுத்திருக்கின்றது. இங்கே மறுபக்கமாக நாங்கள் இன்னொரு விடயத்தை கவனிக்க வேண்டும். உக்ரைனுக்கு ஒரு செல் என்பது செல்வதற்கு இப்பொழுது அந்த 102 mm என்கின்ற ஒரு செல், ஆர்ட்லரியின் ஒரு செல் என்பது செல்வதற்குரிய தொகையும் ரஷ்யா அதனை தயாரிப்பதற்குரிய தொகையும் பலமாக மாறுபடும். குறிப்பாக ரஷ்யா அந்த ஒரு செல்லை அவர்கள் ஒரு 400 அமெரிக்க டாலர் பெறுமதிக்கு செய்து விடலாம். ஆனால் அமெரிக்காவிலே அந்த செல் என்பது $800 உற்பத்தி செய்யப்பட்டாலும் அது விமானத்தில் எடுத்து செல்லப்பட்டு அங்கே விநியோகிக்கப்படுகின்ற பொழுது அதனுடைய ஒரு செல்லினுடைய பெறுமதி என்பது சில வேளைகளில் $8,000 மாறிவிடும். ஒரு போர் இல்லாத காலத்திலாக இருந்தால் இவர்கள் கப்பல் மூலம் அனுப்பலாம். கப்பல் மூலம் அனுப்பும் பொழுது அதற்குரிய செலவு தொகை என்பது குறைவாக இருக்கும், அல்லது உள்ளூர் உற்பத்தியை செய்யலாம் உக்ரைனில். ஆனால் உக்ரைனுக்கு தற்போதுள்ள நிலைமையில் அங்கே ஆட்கள் பற்றாக்குறை, இவ்வாறாக வெளிநாடுகளை நம்பி இருக்க வேண்டிய நிலை என்பன இருக்கின்றபடியால் அவர்களுக்கு போகின்ற பணம் என்பது பல மடங்கு பெருப்பித்த நிலையில் செல்கின்றது. அதாவது நான் குறிப்பிட்டது போல ஒரு செல்லவர்களுக்கு $8,000 பெறுமதிக்குத்தான் அங்கே சென்று முடியும் என்றால் விமானம் சென்று விமானத்தை இங்கே தயாரிப்பு கூட அவர்களால் ஈடு கொடுக்க முடியாத நிலையில் இருக்கின்றார்கள். ஆக மொத்தம் இந்த பணத்தால் நன்மையடைய போகின்றவர்கள் ஆயுத வியாபாரிகளும் ஆயுத தயாரிப்பாளர்களும். எனவே ரஷ்யா இந்த பொருளாதாரம், ரஷ்யாவின் பொருளாதாரம் என்பது நின்று நிலைப்பதற்கான காரணம் அதன் உற்பத்தி செலவு என்பது குறைவு. உக்ரைனுக்கு அது பெரிய மிகப்பெரிய செலவு. எனவே அந்த நிலையில் ரஷ்யாவின் பொருளாதாரம் என்பது அடுத்தடுத்த மாதங்களில் அது எவ்வாறு தாக்கு பிடிக்கும் என்பதில் தங்கி நிற்கின்றது. மறுபக்கமாக ரஷ்யா வெல்லுமா என்று சொன்னால் அது பிடித்த இடங்களை தக்க வைப்பதில் வெற்றி பெறும். எவ்வாறு என்றால் இந்த உக்ரைனிற்கு எவ்வாறு தொடர்ந்து உதவி செல்ல போகின்றது என்பதை பொறுத்து. இப்பொழுது களங்கள் பல பல திறக்கப்பட்டால், இப்பொழுது களங்கள் நாங்கள் எதிர்பாராத வகையில் திறக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இப்பொழுது மத்திய கிழக்கு ஒரு பிரச்சனைக்குரிய பிரதேசமாக மாறிவிட்டது. இவ்வாறு எவ்வளவு காலத்திற்கு அமெரிக்கா செல்லலாம் என்கின்ற கேள்வி ஒன்றும் இருக்கின்றது. அமெரிக்கா பல உள்நாட்டு விவகாரங்களை மறைத்து அல்லது உள்நாட்டு நிலைமைகளை எல்லாம் மறைத்துத்தான் இவ்வாறான உதவிகளை செய்கின்றது. அதாவது வந்து மறைத்து என்பதை விட மறந்து என்று கூட சொல்லலாம். ஏனென்றால் அவர்கள் அவ்வாறான தங்களுடைய நிலைமை, முதன்நாய நிலைமையை காட்டுவதற்காக இவ்வாறு பல பல பில்லியன் டாலர்களை செலவு செய்கின்றார்கள். ஆனால் அதற்குரிய ஒரு உள்ளக போராட்டங்கள் கூட அமெரிக்காவில் ஏற்படுமாக இருந்தால் நிலைமை தலகீழாக மாறும். அந்த நேரத்தில் ரஷ்யாவால் அந்த தங்களால் கைப்பற்றப்பட்ட பிரதேசங்களை தக்க வைப்பதில் எந்தவித தடையும் இருக்காது. ஆனால் முன்னேறி சென்று தாக்குதலை நடத்துவதற்கான ஆளணி என்பது அவர்களுக்கு இருக்குமா என்றால் அது சில வேளைகளில் ஒரு ஆண்டு கழித்து அல்லது 2 ஆண்டு கழித்து இயலக்கூடியதாக இருக்கும். ஏனென்றால் அவர்கள் இந்த போரின் பொழுது இழந்த இழப்பு என்பது பாரியது. அந்த இழப்பிலிருந்து மீள்வதற்கும் அந்த காயப்பட்டு சிகிச்சை பெறுபவர்கள் மீண்டும் போரரங்கு வருவதற்குமான காலத்தை அவர்கள் எடுத்துத்தான் அதனை செய்வார்கள்.
ம்ஹும். ம்ஹும்.
ஆமா,
நன்றி சுரேஷ் தர்மா. அந்த கேள்வி இன்றைய நிகழ்ச்சியின் நிறைவு கேள்வியாக அமைந்தது. மீண்டும் ஒரு பொழுதில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி சுனி, நன்றி நேயர்களே. மீண்டும் ஒரு பொழுதில் சந்திப்போம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
TVI YouTube சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. எமது காணொளி தொகுப்புகளை தொடர்ந்து நீங்கள் பார்வையிடுவதற்கு கீழிருக்கின்ற பெல் பட்டனை அழுத்துவதனூடாக நோட்டிஃபிகேஷனில் பல காணொளி தொகுப்புகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொளி தொகுப்புகளையும் பார்வையிட தவறாதீர்கள்.